உயிருள்ள மனிதனுடைய காலிலேயே விழக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய விதி. அப்படி இருக்க உயிரற்ற மனிதனுடைய சமாதியிலே விழுவதற்கு இஸ்லாத்தில் இடம் உண்டா?
இவர் எல்லாம் இந்த தர்கா மையப்படுத்தி தான். ஒரு ஆள் யாரா ஒரு ஆள் தர்கா பற்றி கேளுங்கன்னு சொல்லிட வேண்டியது. இவர் இது சம்பந்தமான மேட்டை கொண்டு வந்திருப்பாரா, அது அப்படியே வாந்தி எடுத்துட்டு போயிட வேண்டியது. அப்படி தான் இதெல்லாம். அவர் கேட்டது அதெல்லாம் கேட்கல, தர்கான்னு தான் சொன்னார். இவர் எல்லாத்தையும் சொல்லப்ப பாருங்களேன், அங்கே போய் விழுகிறார்கள். இந்த கபரை முத்தமிடுறோம்ல, அதை அதை விழுகிறார்களாம். இது ஏற்கனவே வஹாபி இங்கே சொல்லியிருப்பாங்க, பெரியார்கள் இறை நேசர்களுடைய கால்களை முத்தமிட்டால் காலிலே விழுகிற கூட்டம் இது என்று சொல்லி கொச்சைப்படுத்துவார்கள் இந்த வஹாபிகள். நான் சொல்ற வஹாபேட்டை எதுமா இருந்தாலும் கூடுமா கூடாதா, நேரடியா வாங்க கேள்வி கேளுங்க, நாகரிகமா கேளுங்க, நான் பதில் சொல்றோம். காலை முத்தமிடுகிறார்கள், அதற்காக தானே குனிகிறாங்க. காலை முத்தமிடு கூடுமா கூடாதா கேளுங்க, பதில் சொல்றோம். காலை விழுகிறான்னு ஏங்க சொல்றீங்க? ஒரு ஆள் விழுவலை முத்தமிட்டாரு, கூடுமா கூடாதா அது சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பாதத்தை சஹாபா பெருமக்கள் முத்தமிட்டு இருக்கிறார்கள். குன்னா நுபாதிரு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅன் நுகப்பில யதஹு வ ரிஜ்லஹு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் கண்டோம், வெளியூர்ல வந்திருக்காங்க, நாங்கள் கண்டவுடன் அவர்களை நோக்கி விரைந்து சென்றோம். அவர்களின் புனிதமான கையையும் அவர்கள் புனிதமான காலையும் முத்தமிடும் பாக்கியத்தை பெறுவதற்காக சொல்றாங்கல்ல, அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கல, சஹாபிகள் செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்க. மார்க்கத்திலே கூடும் தெளிவா இருக்கிறது. கூடுமா கூடான்னு கேளுங்க, கூடும்னு நாங்கள் ஆதாரத்தை தந்தோம். கூடா நீங்க சொன்னா அதுக்கு ஆதாரத்தை தாங்க, கியாமத்து நாள் வரைக்கும் தர முடியாது, அது வேற விஷயம். ஆனா நீங்க ஏன் காலிலே விழுகிறார்கள் ஏன் சொல்றீங்க? அப்ப நேரடியா சொன்னா எடுபடாதான், ஆதாரம் இல்லைங்கிற கொச்சப்படுத்தணுமா அதுக்காக வேண்டி. அப்ப தொலைக்கோழினால தூண் இருக்கு, தொழுகிறாரு, அவரை போய்கிற இவர் தொழுகிறாரா, தூணிலையுடைய காலில் போய் விழுகிறார், சுவத்துடைய காதிலே போய் விழுகிறார். சொல்லுங்களா? ஒரு ஆளுக்கு சாவி கீழே விழுந்துச்சு, அதை எடுக்கதான் குனிஞ்சாரு, விழுகிறார். அவர் குனிஞ்சாருங்க சாவி எடுக்க. நான் அந்த செயல் கூடுமா கூட கொச்சைப்படுத்துறது இருக்குல்ல, அது அதைத்தான் இவர் ஃபாலோ பண்றாரு. இவர் வஹாபிங்கிறது இதுதான் ஆதாரம். உயிரோடு இருக்கிற மனிதனுடைய காலிலே விழக்கூடாது வந்துட்டாரா, இதுதான் இதுதான் வஹாபிகள். அப்படிங்கும்போது சமாதிகளில் விழலாமா? நல்லா பாருங்க, ரெண்டு இடத்திலும் விழுவது என்பதல்ல, இரண்டு இடங்களிலும் முத்தமிடுவது என்பதுதான். இறை நேசலுக்காலையும் முத்தமிடத்தான் செய்யறோம், விழுகலான்ட்டாங்க. அங்க கபறுகளை வழிமாறும் கபறுகளை முத்தமிடுகிறோம், அதுவும் கூட அவர்களால் கொச்சைப்படுத்தப்படுகிறது, கபரிலே விழுகிறார்கள் என்று. ஏங்க கபரை முத்தமிடலாமா கூடாதா கேளுங்க, ஆதாரம் தர்றோம். கூடாதா நீங்க ஆதாரத்தை தாங்கங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். காமதாரம் தர முடியாது, அது ஒரு விஷயம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித கபரை அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு முத்தமிட்டார்கள். அருகிலே இருந்த மர்வான் யாரு, இன்றைக்கு இந்த வஹாபிகள்லாம் பிரச்ச விவகாரம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்திலையும் இவர்களுடைய லீடர் மர்வாங்க பிரச்சனைக்குரிய ஆளு, பல அதிகம் நீங்க பார்க்கலாம். அவர் கேட்கிறாரு, மாதா தசலா கேட்கிறாரு, வஹாபி கேட்கிற மாதிரி, என்ன செய்றீங்க? அப்ப சொன்னாங்க, அவர்கள் அவருடைய நெஞ்சிலே பதியுமாறு, நான் நாகரிகமாக சொல்றேன், வேறு வகையாக சொல்றேன். அவர்களே சில பேர் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, என்ன சம்மட்டியால் அடித்தது போல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் அப்படி போல நெஞ்சிலே பதியுமாறு சொல்கிறேன். என்ன தெரியுமா சொன்னாங்க அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, மர்வானே இன்னமா ஜித்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எங்கே வந்தேன் தெரியுமா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்திருக்கேன்ப்பா. நான் வளம் அசூரில் ஹஜர, உன் கண்ணுக்கு தெரியுதுல கல்லு, அந்த கல்லை பார்க்க நான் வரல, உள்ள இருக்கிற இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க நான் வந்தேன்ப்பா என்று அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆதாரம் இருக்குதா கேளுங்க, தர்றாங்க. சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால மண்டிக்கிட்டு இஸ்லாமிய பாடத்தை பயின்றவர்கள் செய்தார்கள் என்றால் மார்க்கத்துல கூடுன்னு அர்த்தம். ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு பின்னால் வந்துக்கிட்டு அது கூடாது இது கூடாதுங்கிறீங்களா நீங்க? எங்களை பொறுத்த மட்டில் வஹாபிகளை நீங்கள் புரிந்ததை விட, வஹாபிகள் புரிந்ததை விட சஹாபிகள் தான் மிக நன்றாக புரிந்திருப்பார்கள். அதான் எங்க இது உண்மையும் அதுதானே. நேரில் இருந்தவங்களை பார்த்தாலும் கேட்போம். சரி, அடுத்ததாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சிரியா நாட்டிலேருந்து வர்றாங்க. கண்மணி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை பார்த்த உடனே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலை. தங்களுடைய முகத்தை அந்த கபருக்கு மேலே வைத்து தேய்த்தார்கள் தேய்த்தார்கள். மர்ரக வஜ்ஹகு, முத்தமிடுவதல்ல, அதையும் கடந்து தேய்க்கிறார்கள் அந்த கபரிலே. இப்னு அசாக்கிரி பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்பின் வெளிப்பாடு. அதெல்லாம் அவங்க உங்களுக்கு புரிந்தால் தெரியும். நீங்க கபரை முத்தமிடுறது இதுல என்ன இருக்கு அன்பு? செய்யாதப்பா, இதுல அன்பு இருக்க நாங்க நினைக்கிறோம், செய்யறோம், கூடும், ஆதாரம் காட்டிட்டோம். கூடாதான் ஆதாரம் கொண்டு வா. அதில் விழுகிறார்கள். இப்ப இவர் அதே பாயிண்ட் தான், சமாதியிலேயே விழுகிறார்கள் அப்படின்னு கொண்டு வந்துட்டாரா? முத்தமிடுவது கண்ணியத்தை வெளிப்படுத்த உஸ்மான் இப்னு மதூன் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தானதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள் அவருடைய முகத்தை. திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்ததற்கு பின்னாலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை மூடி இருக்கிற துணியை அகற்றி அந்த முகத்திலே முத்தமிட்டார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்பின் வெளிப்பாடு. இதெல்லாம் ஷிர்கா? முத்தமிழ் ஷிர்க்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருப்பாங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சிருப்பாங்களா? இவர் வந்து வஹாபியோட நச்சு கருத்தை தான் வாந்தி எடுக்கிறார் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்றேன்.
حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله إله إلا الله لا إله.
إلا الله، لا إله إلا الله، لا إله.